திமுக ஆட்சியில் அமைச்சர் வீடுகளிலேயே அமலாக்கத்துறை சோதனை நடைபெறுவது வருந்தத்தக்கது என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மதுரை மாவட்டம் துவரிமான் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்த கருத்துக்களை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இதெல்லாம் சும்மா வந்து அந்த ரைடை மறைக்கிறதுக்காக எங்கள் பொதுச் செயலாளரை சும்மா அப்படி சொல்கிறாங்களே ஒழிய, பயம் இல்லாமல் எப்படி அவர் போய் அங்கே ரைடு நடக்கும்போது அங்கே போய் தங்குறாரு, வீட்டுக்கு போகிறாரு. ஒரு அமைச்சர் இந்த மாதிரி ரைடு நடக்கிறது ரொம்ப உண்மையிலே எல்லாருக்குமே வந்து வருத்தக்கூடியது. ரெண்டாவது, அவங்களுக்கே தன் பயன்தானே, இதில் என்ன ஆகுமோ என்னன்றது தானே. வழியில் பயம்னா மடியில் கணம் இல்லைன்னா வழியில் எதுக்கு பயப்படணும்? அடுத்தால யார் எங்கள் பொதுச் செயலாளர் அப்படி போயிருக்காரா? இது மாதிரி போனதே இல்லையே, யாரையும் போனதில்லை. என்ன இவங்க தான் காங்கிரஸ் சொல்கிற வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறில் டூ ஜி அலைக்கற்றை ஊழலில் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அதே இடி இன்கம் டேக்ஸ் ரைடு அது நடக்குது. அது நடந்து க கலைஞர் நூ அறிவாலயத்திலே நடக்குது. அறிவாலயத்தில் கீ மேல் தளத்தில் காங்கிரஸோட கூட்டணி நடக்குது. ஆக பயந்தது திராவிட முன்னேற்ற கழகமே ஒழிய அதிமுக இல்லை என்பதற்கு ஒரு சான்று. நான் ஏற்கனவே சொன்னேன், நேற்று கூட சொன்னேன், திக்கு தெரியாத காட்டுக்குள்ளே போய் சிக்கிக்கிட்ட மாதிரி நம்ம திருமாவளவன் சிக்கிக்கிட்டார். இப்போ திமுகவுடைய நெருக்கடிக்கு, கூட்டணி நெருக்கடிக்கு பயந்தாரா, இல்லை அவங்க கட்சியிலே ஒரு குரூப்பு வந்து நீங்கள் திமுக கூட கூட்டணி வைக்கலைன்னா நாங்கள் திமுக கூட போயிடுவோம் அப்படின்னு சொன்னதுனால பயப்படுறாரா என்னன்னு தெரியல. திருமாவளவனுடைய பேச்சுக்களே முன்னுக்கு பின் விரோதமாகத்தான் இருக்குது அவருடைய பேச்சு. ஏன்னா எங்கள் அம்மாவை பற்றி அவரை சுட்டி காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. யாருனாலையும் எதுனாலையும் அதிமுகவுக்கு எந்த கட்சி எந்த கட்சி தொடங்கினாலும் சரி, எந்த பெரிய நடிகர் தொடங்கினாலும் அதிமுகவுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை.